மதுரை மாவட்ட காட்சிகள். இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரை பார்ப்போம். பெரியவரே வணக்கம். பெரியவரே வணக்கம்.
வணக்கம் சார்.
பெரியவருக்கு எந்த ஊரு?
காட்டுப்புத்தூர்.
காட்டுப்புத்தூரா?
ஆ,
காட்டுப்புத்தூர் எந்த மாவட்டம்?
வேலூர் மாவட்டம்.
மதுரை மாவட்டமா?
வேலூர் மாவட்டம்.
வேலூரா?
வேலூர் தான்.
வேலூர் மாவட்டம்.
ஆமாம், கனிம்படி.
ஆ?
கனிம்படியில் கேரளா.
ஓ, வேலூர் மாவட்டத்தில் நீங்கள் வந்திருக்கா?
ம்.
வேலூர் மாவட்டத்தில் ஒரு பொற்கோயில் இருக்கு இல்லையா, அது பக்கமா?
அது பக்கத்தில் கீழாண்ட பக்கம் அது.
ஸ்ரீபுரம்.
ஆ.
ஸ்ரீபுரம் சத்துவாச்சாரி.
சத்தாச்சாரி இருக்குது சார்.
ஆ
சத்தாச்சாரி இருக்குது.
ஆ.
ஸ்ரீபெரும்புதூர் மலை கோயில் இருக்குது, மலை.
ஓ, மலை மலை பக்கம் இல்லையா ஸ்ரீபுரம்? அங்கேயா உங்கள் ஊர்?
பக்கத்தில்.
சரி, அங்கேருந்து இங்கே மதுரைக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு 10 நாள் ஆச்சு.
10 நாள் ஆச்சா?
மதுரைக்கு மட்டும் நடந்து நடந்து 3 தடவை வந்துக்கிறேன்.
நடந்தா வந்திய?
அங்கேருந்து பஸ்ஸுக்காரங்க விட்டுருவாங்க, பஸ்ஸு விட்டுருவாங்க.
ஆ ஆ.
நான் என்ன பண்ணுறது, ஐயோ எப்படின்னா போயா அப்படின்னு.
அப்படியா?
நான் என்ன பண்ணுறது? நான்
நடந்து நடந்து வேலூரில் நீங்கள் வந்தீங்களா?
வேலூர்லேருந்து நான் வந்து மதுரையிலேருந்து வேலூர்லேருந்து.
வேலூர்ல இருந்து திருவண்ணாமலை, விழுப்புரம்.
அதெல்லாம் அதெல்லாம் இந்த நான் திருவள்ளூர் இருக்குது வேலூரில்.
ஆ ஆ. ஓ அப்படியா? ராய வேலூரா?
ராயவேலூர் இருக்குது.
ஓ அப்படியா?
சிஎம்சி
ஆ, சிஎம்சி பக்கமா?
ம்.
சரி, அப்போது வீட்டில் இருந்து 10 நாளாக வந்தவரை யாரும் தேடலையா? செல் நம்பர்லாம் இருக்கா?
எங்கிட்ட நான்
ஏன் வீட்டில் சண்டை போட்டு வந்தீங்களா?
என்ன சொன்னேன், சண்டை போட்டு தான்
ஆ, எதுக்காக? இப்போ வேலைக்கு போக முடியாது இல்லையா?
வரும்.
ஆ,
4 நாள் ஆச்சு சாப்பிட்டு.
சாப்பிடலையா?
அது கொஞ்சம் இதுவாச்சுனாக்கா.
சாப்பாடு வாங்கி தரட்டுமா? சரி, உங்கள் பேர் என்ன?
துரை.
ஆ, துரையா?
துரை.
சரி, வீட்டில் இருக்க ஆளுக்கு ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கா? கூப்பிடுவோமா?
இல்லை சார், இந்த தான் சொல்லி பார்ப்போம் கஷ்டம் ஃபோன்.
ஒன்றும் இல்லையா? யாருக்கா ஃபோன் நம்பர் தெரியாதா?
இல்லை சார், தெரிஞ்ச
அட்ரஸ் தெரியுமா? சொல்லணுமா?
நான் அட்ரஸ் காட்டுக்குச்சி போஸ்ட் ஆஃபீஸு காட்டுக்குச்சி.
சரி, நீங்கள் வீட்டுக்கு போக விரும்புகிறீங்களா?
ஆ,
அங்கே ஊருக்கு போக விருப்பமா?
நம்ம போகிறது முடிந்தால் போகிறது நின்று போட்டோம்.
எப்படி?
போகிறது முடிந்தால் போகிறது எங்கேயான செத்துட்டு வாங்க.
ஓ, இங்கே முடிக்கலான்ட்டு இருக்குதா?
பார்க்க
ஊருக்கு போக விருப்பம் இல்லை.
விருப்பம் இல்லை சார் சாமி.
ஆ, அந்த அளவு வெறுப்பாகி போச்சா?
இல்லை சார்.
யாரும் கவனிக்கலையா? ஆ
ரொம்ப கிடையாது, ரொம்ப கிடையாது.
ஆ,
வாழ்க்கையிலே வாழ்க்கை.
அப்படியா? ஆ, என்னால் என்ன வேலை பார்த்திய?
அது முன்ன வந்து மாட்டு வண்டி டயர், மாட்டு வண்டி டயர் வண்டி ஓட்டணும்.
ஆ, ஓ, டயர் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தீங்களா?
வேலூர்
ஓ, வேலூர். சொந்த வண்டியா?
சொந்த வண்டி தான்.
சொந்த வண்டி. இப்போ வண்டி ஒன்றும் இல்லை.
வண்டியை விற்று தான் தப்பாக போச்சு.
வண்டியை விட்டுப்பட்டு?
வண்டி விற்று தான் தப்பாக சாதாரண தான் 10 லட்சம் மதிப்பு.
அப்படியா?
யாரும் இருந்தால் ஒரு ரூபாய் கிடையாது சார்.
யாரும் மதிக்கல.
ஒரு ரூபாய் கிடையாது சார்.
வேற சொத்து ஒன்றும் இல்லையா?
சொத்து கணக்கு
சொத்து கொஞ்சம் இருக்கா?
அவங்க நீ வச்சுன்னு பேசுகிறான்ட்டு
சொத்தெல்லாம் கொடுத்துட்டீங்களா பிள்ளைகளுக்கு?
யாருக்கும் எழுதி கொடுக்கல.
எழுதி கொடுக்கல. உங்கள் பேர்லாம் இருக்கா? ஆ, அப்போ ஏன் நீங்கள் எப்படி வந்து கலங்கி இருக்கணும்? இந்த காலில் எல்லாம் எப்படி இருக்குல்ல? காலில் என்ன உடம்பு சரியில்லையா? தோல் நோயா?
இல்லை இல்லை சார், சட்டநூறு மொத்தம் அந்த இதெல்லாம் வச்சு வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ண, சூடு போடலான்னு யோசனை பண்ண, வீட்டில் போய் சூடு போட்டுருவாங்க.
ஆ ஆ ஆ சரி, இப்போ ஊருக்கு வேலூர் போக காசு இருக்கா உங்கள்கிட்ட?
காசு அவ்வளோ காசு இல்லை, கொஞ்சம் கம்மியாக உட்காந்தாங்க, அங்கங்கே உட்காந்தாங்க.
காசு இல்லை. உங்களுக்கு ஊருக்கு போக ஆசையாக இருந்தால் நான் ஏற்பாடு பண்ணவா? போலீஸில் சொன்னால் போதும், அவங்க அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஆ சொல்கிறேன் சார்.
ஆ, இந்த பக்கம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள்ட்ட சொன்னாலே போதும்.
ம் சரிங்க சார். ம்
இப்படி நான் ஊரில் இருந்து வந்துட்டேன், எனக்கு இந்த மாதிரி என்ன கவனிக்கல, இங்கே வந்துட்டேன், ஊருக்கு போகணும்னு சொன்னால் அவங்களே அனுப்பி வைப்பாங்க.
ஆ ம் அப்படின்னா போதும் சார். இந்த பஸ்ஸு ஏறுறது, அங்கே இறங்குறது, போய் அப்படின்றது.
ஏன்னா நீங்கள் இங்கே யாரும் இல்லாமல் இப்படி இருந்தால் கஷ்டம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
ஏதோ ஒரு கோபத்தில் வந்தாச்சு, இனி கோவப்பட்டு இப்படி இருந்தால் எப்படி? நம்ம இவ்வளோதான் ஒரு வாரத்தை ரெண்டு வாரத்தை ஏதாவது பேசியிருந்தா அதை மனசில் நினைக்கக்கூடாது. ஊருக்கே போய் சொந்த பந்தத்தோடு இருக்கிறது நல்லது. இங்கே இருந்தால் யார் என்னன்னு கேட்க மாட்டாங்க இல்லையா?
இல்லை சொல்ல தெரியுதா?
சரிதானே?
தெரிஞ்சு என்ன
ஆ ஆ
அன்போடு கேட்டேன்.
ஆ
எனக்கு எவ்வளோ சாந்தமாக பேசுறீங்க மனசில் இவ்வளோ அப்பா சாய் சாய் கூட கேட்கல, இதுங்களை கேட்கல, இவ்வளோ கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு என்ன வணக்கம் தெய்வத்தை கும்பிடணும், அந்த தெய்வமாக கும்பிடணும்.
ஆ ஆ
உங்கள் அப்பா
ஆ சரி, கவலைப்படாதீங்க. நீங்கள் இங்கே இருக்கிறத விட ஊருக்கு போக்குள்ள இது பண்ணுங்க, அதான் நல்லது.
என்ன இந்த புனாகர் பஸ்ஸு போகுது, அமிர்த பஸ் போகுது.
ஆ சரி, வாங்க சாப்பிடலாம். போமா வாங்க. அதில் அந்த இந்த கடை இருக்கு.
கூட இருந்தால் போதும், கூட இருந்தால் போதும்.
ஆ, கூழ் இருந்தால் போதுமா? ஆ, கூழ்னா இந்த பக்கம் ஒரு கடை இருக்கு, வாங்க.
நடக்க முடியல.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
துரை சார்.
துரை.
ஆமாம்,
வேலூர் பக்கம்?
மாவட்டம் வேலூர் மாவட்டம்.
வேலூர் மாவட்டம்.
போஸ்ட் ஆஃபீஸ் நம்ம காட்டுப்பட்டி காட்டுப்பட்டி இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ்.
ஆ, காட்பாடியா? ஆ ஆ சரி.
ம்
உங்கள் மனைவி பேர் என்ன? பிள்ளைகள் பேர் என்ன?
ஒருத்தன் பேர் குமார் டிரைவர், ஒருத்தன் பேர் மனோகரன் மேஸ்திரி.
ஆ ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி பேர் பச்சம்மா.
ஆ
பொண்ணு பேர் லக்ஷ்மி.
சரி.
லட்சுமி.
யாராவது ஒரு ஆள்கிட்ட சண்டை போட்டால் கூட வேற ஒரு ஆளுக்கு வீட்டில் போயிருக்க யாரும் கவனிக்கலையா?
யாரும் கவனம் இல்லை சார். இல்லை சார், கவனிச்சா என்ன அதெல்லாம் எப்போனா தான்.
ஐயோ, தண்ணி போடுவீங்களா? ஏன் நீங்கள் தண்ணி போட்டு கலாட்டா காட்டி அவங்கள தொந்தரவு பண்ணனாலே இருக்குமோ?
ஆஹா, அதெல்லாம் கிடையாது சார்.
அப்படியெல்லாம் இல்லையா?
அதெல்லாம் இருந்தால் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுவேன் சார்.
அப்படியா?
இவ்வளோ கேட்டப்போ நான் சமைக்கணும்.
சரி, என்ன செய்யுது? எது இருந்தாலும் ஒரு கோபத்தில் வந்தாச்சு, ஊருக்கே போகக்குள்ள வழி பாருங்க என்ன. சரி வாங்க சாப்பிடலாம். வாங்க பெரியவரே.
வாங்க வாங்க வாங்க. முதலாளி, ஒரு பெரியவர் அந்த பக்கம் இருக்காரு.
யாரு?
வந்தா இருக்கார் இல்லையா, அவர் வேலூர்ல இருந்து வந்திருக்காராம். வீட்டில் தொந்தரவு பண்ணி வந்தாராம். அவருக்கு தேவையான கம்பங்கூழ் என்னென்ன சாப்பிடுவார் எல்லாமே கொடுங்க. என்னெல்லாம் இருக்கு? கம்பங்கூழ் இருக்கா, கேப்பக்கூழ் இருக்கா?
கம்மங்கூழ் தான் இருக்கு.
சரி பெரியவரே, கம்பங்கூழ் சாப்பிடுவீங்களா?
சாப்பிடுங்க சார்.
சரி, அவருக்கு நல்ல ஒரு கம்பங்கூழ் கொடுங்க. எப்படி கட்டியா வேணுமா, தண்ணியா வேணுமா? எப்படி கொடுத்தாலும் ஒன்றும் இல்லையா? சரி கொடுங்க, ஒரு பெரிய செம்பா கொடுங்க. இவர் எதுக்கும் நீங்கள் பார்த்துருக்கேன் இந்த இடத்துல?
பார்க்கலையா? அவர் வருவாரு.
பார்க்கலையா?
அவ்வளவா ஒரு டைம் கூட வருவாரு, காணோம்.
ஆ சரி, இந்த பக்கம் மாறது இல்லையா?
இந்த பக்கம் வந்து
சரி சரி. 10 நாள் ஆச்சுன்னு சொன்னார். அங்கே இருந்து நடந்து வந்தாராம் வேலூர்ல இருந்து.
பார்த்துரு.
ஆமாம், பிள்ளைகளை யாருமே கவனிக்கலையா? சரி சரி பெரியவரை, வேற என்ன வேணாம் சாப்பிட?
வேறு ஒன்றும் சார், வேறு ஒன்றும் போதும்.
ஆ, ஒன்றும் வேண்டாமா? சரி சாப்பிடுங்க, அழக்கூடாது, தைரியமா இருங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி அனுப்புறதுன்னா அனுப்பி வைங்க.
ஆ தைரியமா இருங்க. ஏதோ கோவத்தில் வந்தாச்சு, ஊருக்கே போக்கு வழி பாருங்க என்ன.